லட்டு வந்துட்டு அப்படிங்கிறாங்க நம்ம பாத்திமா சிஸ். பிரியா thank you சொல்றாங்க நம்ம அருணண்ணா. ஐயோ எங்க சூர்யா சாங்க கொல்றாங்களே. கரெக்டாக தானே பண்ணேன், கரெக்டாக தானே பண்ணேன். நான் நேற்று குடிச்சேன், இன்னைக்கு குடிச்சேன். உங்களுக்கு ஏதாச்சும் சேஞ்ச்? நான் நேற்று குடிச்சேன், இன்னைக்கு குடிச்சேன். உங்களுக்கு ஏதாச்சும் சேஞ்ச் தெரியுதாண்ணா? எனக்கு லைட்டா லைட்டா சேஞ்ச் தெரியுது. எல்லாரும் கிளம்பிட்டாங்களே.
ரொம்ப கரகரன்னு இறைச்சி வருது.
அவன் வாய் அடக்குப்பா, தலை வலிக்குது எனக்கு. செல்லு குடு, செல்லு குடுங்க. இருக்கீங்களா? எல்லாம் இருக்கீங்களா? அது நெட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிருச்சு. இருக்கீங்களா?
நீ வா, நீ போட்டு விடு. வேலையை நம்ம வேலையை முடிச்சு விட்டு வா. நீ மட்டும் மேலே படுத்துருந்தா நான் படுத்தான்னு சொல்றாங்களா? அப்புறம் ஆள் தூக்க போனாங்களா? தூக்கம் போது தூங்குவான்.
யா- யாராச்சும் இருக்கீங்களா? தெரியல எனக்கு. மேல ரெண்டு பேரும் பண்ணிட்டு.
அவன் படுக்கிறான், படுக்கிறான். நீ மாடு போட்டு விடு.
சரி, அது நெட்டு சுத்தலாம் லைவ் முடிஞ்சு நினைச்சிட்டான். அது கமாண்ட் படிங்க சிஸ். ஓகே, இருக்கீங்களா? ஓகே ஓகே, படிக்கிறேன் படிக்கிறேன். ஓகே, இவ்வளோ கமாண்டு கிடக்கு. வேண்டாம் அயம் பாவம் சொல்றாங்க நம்ம அருணண்ணா. ஹாய் சரளா சிஸ் சொல்றேன். ஐயோ பாட்டு பாத்திமா சிஸ் நீங்க போட்ட பாட்டு பாடுறேன். வெண்ணில் வெண்மதி வெண்மதியே நில்லு, நீ வானுக்கும் மேகத்துக்கும் சொல்லு, வானந்தன் உன்னுடைய இஷ்டம் என்றால் மேகத்துக்கில்லை ஒரு நஷ்டம், உன்னை இன்றோடு நான் மறப்பேனே நான் மறப்பேனே. ஓகேவா? பாடிட்டேன். வேண்டாம் அயம் பாவம் சொல்றாங்க அருணண்ணா. ஹாய் சரளா சிஸ் வணக்கம் சொல்றாங்க நம்ம ராஜாண்ணா. சார் பாத்திமா சிஸ். ஹாய் கிரிஜா சிஸ் வாங்க வாங்க. அன்பு மீனா சிஸ்டர் வாங்க. Welcome to my live sis. வாருங்கள் வாருங்கள். சாப்பிட்டீங்களா மீனா சிஸ்? ஹாய் அருண் ப்ரோ வணக்கங்கிறாங்க நம்ம மீனா சிஸ். சாப்பாடு என்ன கிரிஜா சகி? அண்ணா நீங்கள் தோசை நான் தோசை தக்காளி சட்னி அண்ணா அன்னைக்கு வீட்டில். நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? சா என்னென்ன சாப்பிட்டீங்க?
மாத்தி விட்டுக்கிறாங்க, நானே மாத்தி விட்டுட்டேன்.
பிரியாமா கஷ்டம்தாங்கிறாங்க நம்ம அருண் ப்ரோ. வாங்க அன்பு மீனா சிஸ் சொல்ற.